விசிகா thirumavalavan கொள்கை சார்ந்த அரசியல் நடத்துவார் என்று ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய இளைஞர்கள் பெரிதும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் எப்படி மாறிவிட்டார் என்று சொன்னால், எப்படி தமிழ்நாடு காங்கிரஸ் திமுகவினுடைய தொங்கு சதையாக இருக்கிறதோ அதை போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thirumavalavan அவர்களும் திமுகவை கண்டிக்கிற தெம்பு இல்லாமல் இருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள், வேங்கைவயல் பகுதியைச் சேர்ந்த மக்கள் இந்த அரசாங்கத்தினுடைய போலீஸ் சிபிசிஐடியினுடைய விசாரணையை நிராகரிக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களையே, அந்த பிரச்சனையை முன்னெடுத்து சென்றவர்களையே குற்றவாளிகளாக சித்தரிப்பது என்பது இந்த காவல்துறையினுடைய திசை திருப்புகிற முயற்சி என்று அந்த பகுதியினுடைய மக்கள் ஓங்கி குரல் எழுப்புகிறார்கள். முற்றுகை போராட்டம் நடத்துகிறார்கள், மறியல் போராட்டம் நடத்துகிறார்கள். அவர்களுக்கு பின்னால் இருக்க வேண்டிய குருமா thirumavalavan சிபிஐ விசாரணை தான் எங்கள் கோரிக்கை என்று உறுதியாக குரல் எழுப்ப வேண்டிய thirumavalavan அவர்கள் முதலமைச்சரை சந்தித்த பிறகு பம்முகிறார். ஏன் பம்முகிறார்? ஆகவே திருமாவளவனுக்கு நேர்ந்திருக்கிற இரக்கம், அவலம். ஆனால் அதையும் சகித்துக் கொண்டு ஜீரணித்துக் கொண்டு திமுகவிடம் ஒட்டி கொண்டிருந்தால்தான் இரட்டை இலக்க தொகுதிகளை இரண்டாயிரத்தி ஆறு இருபத்தாறு தேர்தலில் பெற முடியும் என்று thirumavalavan ஒரு புறம் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்.